கிராமமாக மாறிய தமிழ்நாடு சிறப்பு காவல் இரண்டாம் அணி ஆவடி மைதானம். ஆவடியில் சிறப்பு காவல் படை இரண்டாம் அணி மைதானம் உள்ளது. இந்த மைதானத்தில் ஆயுதப்படை மற்றும் சிறப்பு காவல்துறை இயக்குநர் மகேஷ்குமார் அகர்வால் ஐ பி எஸ் முன்னிலையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் விருந்தினராக தமிழக காவல் டிஜிபி சங்கர் ஜிவால் மனைவியுடன் பாரம்பரிய உடையில் கலந்து கொண்டார். அவர்களுக்கு பேண்ட் வாத்தியங்கள் முழங்க பூரண கும்ப மரியாதை செய்து காவல் அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து சங்கர் ஜிவால் மனைவியுடன் புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார். அப்போது அந்த இடத்தில் கிராம சூழலை நினைவுபடுத்தும் விதமாக கூரை வீடு அமைக்கப்பட்டு இருந்தது. அதில் குதிரை வண்டி, மாட்டு வண்டி, மீன் தொட்டி, வயல்வெளி, கிணறு என கண்களுக்கு விருந்தாக இருந்தது. அதனை சங்கர் ஜிவால் நேரில் கண்டு காளை மாட்டுக்கு உணவளித்தும் நாற்று நட்டும் கிணற்றில் தண்ணீர் எடுத்தும் கூரை வீட்டின் உள்ளே சென்று சாமி கும்பிட்டு கயிற்றில் கட்டிலில் அமர்ந்தும் குடும்பத்தாருடன் ரசித்தார். இதன் பிறகு காவலர்கள் பானை உடைத்தல், கயிறு இழுத்தல், வழுக்கு மரம் ஏறுதல் என உற்சாகமாக விளையாட்டை வெளிப்படுத்தினர். இதனை டிஜிபி சங்கர் ஜிவால் கைதட்டி குடும்பத்தாருடன் காவலர்களை உற்சாகப்படுத்தி கண்டு ரசித்தார். இதன் பிறகு நடைபெற்ற போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி டிஜிபி சங்கர் ஜிவால் கௌரவித்தார். மிகுந்த பணி சுமைக்கிடையே இருந்து வரும் காவலர்களுக்கு இதுபோன்ற கொண்டாட்டங்கள் சற்று ஆறுதல் அளிக்கும் விதமாக இருந்ததாக காவலர்கள் தெரிவித்தனர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாரம்பரிய உடை அணிந்து வந்து சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர்.